ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. வாராகி அம்மன் கோவிலுங்க. ஆமாங்க, எங்கள் வேலூர்லேருந்து பள்ளிகொண்டா போகிற வழியிலுங்க இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வேலூர்லேருந்து போனோங்கன்னா பள்ளிகொண்டா டோல்கேட் பக்கத்தில் இருக்குங்க. பள்ளிகொண்டா டோல்கேட் பக்கத்தில் வாராகி அம்மன் கோவில் இருக்குங்க. ரொம்ப பெருசாக இருக்குங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போய் பார்க்குறேன். எல்லாருமே சொல்லியிருக்காங்க வாராகி அம்மன் கோவில் அங்கே இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது, அழகாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் வந்து நான் போனதில் டைம் இல்லை. ஸோ வந்து இன்றைக்கி தான் என்னுடைய மாமா, அதாவது என்னோடய ஹஸ்பண்ட் இன்றைக்கி தான் கூட்டிகிட்டு போனார், வா போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு. சரி போய் பார்த்தா அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நிறைய சிலை, பெரிய பெரிய சிலை. என்ட்ரன்ஸ்லேயே உள்ளவே வந்து உள்ளே போன உடனே விநாயகர் சிலைங்க, பெரிய சிலை, நல்லா ஹைட்டாக உயரமாக இருக்குங்க. அந்த சிலைக்கு அவங்களே மஞ்சள் தண்ணி கலந்து வச்சு தண்ணி தராங்க. ஸோ வந்து ஓ யார் யார் நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே நம்ம மனசில் நினைக்கிறத வேண்டிக்கிட்டு நம்ம விநாயகர், முழு முதற் கடவுளான விநாயகருக்கு நாம் கையாலேயே மஞ்சள் நீர் கலந்த தண்ணி வந்து அபிஷேகம் பண்ண சொல்கிறாங்க. ஸோ வந்து அங்கே முதல்ல அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டுங்க நானும் எங்கள் ஹஸ்பண்டும்.
குரு குரு சொல்கிறாரு அவரு. இந்த ரூம் தான் நம்ம பலன் கேட்டால் சொல்லுவார்.
அதோடு வந்து சரி கோவில் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா அப்பா எவ்வளோ பெருசுங்க. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பெருசாக இருக்குங்க.
இங்கே தான் மூணு நாலு சவாரி, மூணு சவாரி வந்துருக்கேன் நான்.
ரொம்ப அழகாக இருக்குங்க. என் பையன் என்னவோ பிளே கிரவுண்டுன்னு நினச்சிட்டான், ஜாலியாக ஓடுறான்.
அழகா இருக்குல்ல?
இப்போதாங்க கட்டிகிட்டே இருக்காங்க, இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக புதுப்பிச்சுட்டு வராங்க போல். ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் கட்டாயம் வேலூர் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் பள்ளிகொண்டா டோல்கேட் பக்கத்தில் இருக்குங்க வாராகி அம்மன் கோவில். ரொம்ப அழகாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப நினை நிறைவாக இருக்குங்க. அமைதியான இடம். இந்த சத்தம் கித்தம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க வந்து ஏன்னு கேட்டால் எல்லா சாமிக்கும் அவங்களே அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து அதில் தான் மக்கள் ரொம்ப ஈடுபாடோடு அவங்கவுங்க அபிஷேகம் பண்ணுறாங்க, கோவிலை சுற்றி பார்க்குறாங்க. எல்லா சாமியும் இருக்குங்க அங்கே.
ஏய் பார்த்து வழுக்கொண்டாங்க.
ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே உள்ளே கூட்டிகிட்டு போனாருங்க. இங்கே குட்டியாக வந்து சிவன் லிங்கம் இருந்துச்சு. ஸோ வந்து சிவலிங்கத்துக்கு விளக்கு ஏற்றிட்டு உள்ளே பாருங்கள் சிவலிங்கம் இருக்குது. உள்ள சிவலிங்கத்துக்கு விளக்கு ஏற்றிட்டு அப்படி தொட்டு கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப அமைதியான இடம் தான், நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வேலூருக்கு வந்தீங்களா வாங்க. அதோடு வந்து எதிர்க்கு நேராக விநாயகர் சிலை இருக்குங்களா, அதுக்கு நேராக உள்ளே இருக்குங்க பெரிய வாராகி அம்மன் சிலை. அதுக்கு முன்னாடியே வந்து மூணு சிலை வச்சுருக்காங்க. அம்மன் சிலை இருக்குது. அந்த அம்மன் சிலையில வந்து ஒரு கையில குங்குமம் வச்சிருக்காங்க. இன்னொரு அம்மன் சிலை இருக்கு, அவங்க வந்து வீணை வச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு சாமி இருக்காங்க, அவங்க கையில புத்தகம் வச்சிட்டு இருக்காங்க. ஸோ வந்து மூணு சிலையும் ஒரே ஒரு கோ உள்ள ஒரே ஒரு கோவில் உள்ளதாங்க இருக்கு. அந்த இடத்துல வந்து நாமளே வந்து தண்ணி எடுத்து இங்கேயும் மஞ்சள் கலந்த நீர்ல வந்து அபிஷேகம் அவங்கவுங்களே பண்ணணும்னு சொல்றாங்க. ஸோ வந்து இங்கேயும் நாங்கள் வந்து தண்ணியில அபிஷேகம் பண்ணிடணுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து பொறுமையாக சொம்பு நிறைய இருக்குங்க. என்னன்னா ஒன்று இன்னும் கொஞ்சம் சொம்பு நிறைய இருந்துச்சுன்னா வெயிட் பண்ணாமல் அவங்கவுங்க மொண்டு அபிஷேகம் பண்ணிட்டு போகலாம். இன்னும் கொஞ்சம் இது பண்ணணும். இங்கே பாருங்க, அங்கே முடிச்சுட்டு வந்த உடனே இங்கே பெரிய வாராகி அம்மனுங்க மெயின் சாமி அவங்க தான். ஸோ வந்து அந்த சிலைக்கு நாமளே மஞ்சள் நீர் கலந்த தண்ணி எடுத்து அபிஷேகம் பண்ணணுங்க. ஸ்டெப் இருக்கு படிக்கட்டு பக்கத்துலேயே. கோவில் சாமியை போயிட்டு ஒரு சுற்றி சுற்றிக்கிட்டு வந்துட்டு கியூவில் நிற்கணும். ஸோ கியூவில் நின்ன பிறகு அங்கே வந்து தண்ணி சில தண்ணி தராங்க. ஸோ வந்து அந்த தண்ணி நம்ம மொண்டுன்னு போயிட்டு மேலே ஏறி நம்ம அபிஷேகம் பண்ணணும். என்னென்னா ஒன்றுங்க, இங்கே ரொம்ப ரஷ்ஷப் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா சொம்பு ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஒரு அஞ்சு ஆறு சொம்பு தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அந்த பித்தளை சொம்பு மாதிரி இருக்குது, அதை தண்ணி மொண்டு ஊற்றுறாங்க. அந்த சொம்பு கொஞ்சம் நிறைய இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். எனக்கு எப்படியோ அடிச்சு பிடிச்சி ஒரு சொம்பு கிடச்சிதுங்க. எனக்கு மட்டும் தான் கிடச்சிது. பாவம் எங்கள் வீட்டுக்காருக்கு கிடைக்கவே இல்லை. ஸோ வந்து நான் போயிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டு அவரை கீழே வெயிட் பண்ண வச்சுட்டு நான் போயிட்டேன். அங்கே வாராகி அம்மன் மேலே பக்கத்தில் திட்டு இருக்குங்க. ஸோ வந்து சிலை மேலே எழுப்பி நிற்க வைக்கல என் பையனை. பின்னாடி பக்கம் கொஞ்சம் கேப் விட்டு திட்டு இருக்குது. அந்த திட்டு மேலே எழுப்பி நிற்க வச்சு அவனும் நானும் ஊற்றுவோன்னு சொன்னான். சரி வந்து நீ என்னுடைய கையை புடின்னு சொல்லிட்டு நாங்கள் ஊற்றணும். கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக இங்கே குழந்தைங்களை நிற்க வைக்கிறதா கேர்ஃபுல்லாக நிற்க வைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கேப் இருக்குது, அது திட்டுக்கு பக்கத்துலேயும் சாமி நிற்கிறதுக்கும் கேப் கொஞ்சம் இருக்குது. ஸோ வந்து அந்த கேப்பில் பார்த்து பசங்களை நிற்க வைக்கணுங்க. சாமிக்கு அபிஷேகங்க. என்ன நம்ம நினச்சிட்டு வேண்டிட்டு ஊற்றுறோமோ அதை நினச்சிட்டு வேண்டி கடவுளை நினச்சி வே ஊற்றுனா வந்து நம்மளுக்கு நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா வந்து அங்கே ஒரு அம்மா பேசிக்கிட்டாங்க, போன மாதம் பௌர்ணமிக்கு வந்து நாங்கள் என் பையனுக்கு நிச்சயம் ஆகணும் கல்யாணம்னு சொல்லிட்டு வேண்டிட்டு போனாங்களாம். இந்த மாதம் நிச்சயம் ஆயிடுச்சு, இந்த மாதம் பௌர்ணமிக்கும் நிச்சயம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வந்து அவங்க திரும்ப வந்து நீர் அபிஷேகம் பண்ணாங்க. அதை என் காதால் கேட்டேன். ஸோ வந்து நானும் ஒரு கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்கேன் சாமி கிட்ட, எல்லாமே நல்லதே நடக்கணும் முழுசாக நம்புறேங்க. வாராகி அம்மன் சிலை ரொம்ப பெருசாக இருக்குங்க. அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. நமக்கு இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. ஏன்னு கேட்டால் நம்ம தூரம் நின்று சாமியை தொட்டு கூட கும்பிட்டு வர முடியாத இடத்துல நம்ம நிறைய பேர் இருக்கோம். ஆனால் வந்து பாருங்களேன், நம்ம கையினால தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணுறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா? அது ரொம்ப பெரிய குடுப்புனை. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அபிஷேகம் முடிச்சாச்சு நாங்கள். ஸோ வந்து அங்கே குங்கும மஞ்சள்லாம் கொடுத்தாங்க. அந்த சாமியை பற்றி சிறப்பெல்லாம் சொன்னாங்க ஒரு அம்மா. ஸோ வந்து அந்த சிறப்பெல்லாம் நாங்கள் கேட்டுட்டு வந்தோம். அவங்க சொல்லலனாலும் அந்த சிறப்பு கண்டிப்பாக அங்கே நடக்குதுன்னு சொல்லிட்டு வெளியில் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. வெளியே வந்தங்க. வந்தவொடனே அங்கே மஞ்சள் கொம்பு கொம்பு மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அந்த மஞ்சள் தராங்க. அது வாங்கிட்டு வராங்களா வெளியில இருந்து, இல்லாட்டி இவங்களே கொடுக்குறாங்களா எங்களுக்கு தெரியல. அந்த மஞ்சள் நல்லா அரைச்சிக்கிறாங்க அம்மியில வச்சு அரைச்சி அதை வந்து பக்கத்தில் ஒரு குட்டி வாராகி அம்மன் சிலை இருக்கு. அந்த வாராகி அம்மன் சிலைக்கு அவங்களே மஞ்சளால பூசி விடுறாங்களாம். ரொம்ப பேர் கியூவில் நின்றுட்டு இருக்காங்க. சரி நம்மளும் செய்யலான்னு பார்த்தோம். அது ரொம்ப பேர் கியூவில் நிற்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து போனாங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பூசிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வர மாட்டேன்றாங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் டைம் எடுத்துக்கிறாங்க. அதனால வந்து நமக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. நிறைய பொறுமையா செய்யறாங்க. ஸோ வந்து இதுக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் டைமிங் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இருக்காங்க, மஞ்சள் அரைச்சி கையில வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி நாங்கள் போனோம், இன்னொரு நாளைக்கு வந்து கும்பிட்டுக்கலாம் செஞ்சுக்கலாம் சொல்லிட்டு நான் அவசரமா போனதுனால சாமிக்கு நாங்கள் வெளியில இருந்தே கும்பிட்டுட்டு வந்துட்டோங்க. ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே போற வழியில அங்கே குட்டியாக வாராகி அம்மனை வந்து ஊஞ்சல் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. அந்த ஊஞ்சலில் வந்து உட்கார வச்சு எல்லாரும் ஆட்டிட்டு இருந்தாங்க. சரி வாங்க நாமளும் போயிட்டு ஊஞ்சலில் சாமி இருக்கு ஆட்டி விடலான்னு சொல்லிட்டு நானும் எங்கள் ஹஸ்பண்டும் போயிட்டு அங்கே போயிட்டு அது பாருங்க, இதுதான் வந்து வாராகி அம்மன் சிலை குட்டியாக வச்சுருக்காங்க. அதை வந்து நாங்கள் நானும் அவரும் வந்து ஒரு கோரிக்கை வச்சு வேண்டிக்கிட்டு ஆட்டிட்டு வந்தோங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே அவங்கவுங்களே செய்கிறாங்க. தூரம் இருந்து பார்த்துட்டு வர்றது இல்லாமல் தம்ளே சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது, நாமளே வந்து மஞ்சள் அரைச்சி சாமிக்கு பூசுறது, நாமளே வந்து குழந்தைய சாமியை வந்து சிலையில ஊஞ்சலை வச்சு ஆட்டுறது, அந்த மாதிரி நம்மளே செய்யும்போது நமக்கு ஒரு திருப்தி கிடைக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப அழகா இருக்குங்க. கண்டிப்பா நீங்க வேலூருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா பள்ளிகொண்டாக்கு வாங்க. டோல்கேட் பக்கத்துல தாங்க இருக்கு இந்த கோவில். ரொம்ப பெருசா இருக்குங்க. நான் கொஞ்சம் தான் காட்டுறேன் பாருங்க. கண்ணு கெட்டின தூரம் இந்த கோவில் தாங்க. ரொம்ப அழகா இருக்கு. வாங்க, கண்டிப்பா சாமியை பார்த்துட்டு அபிஷேகம் பண்ணிட்டு போங்க. சந்தோஷமா இருங்க.